வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு சரிவில் காணப்படுது. ஒவ்வொரு நாளும் கடுமையான சரிவை சந்திக்கிறதுனால இது வந்து ஒரு வரலாறு காணாத அளவு சரிவாக மாறி இருக்கு. இந்த வரலாறு காணாத அளவு சரிவுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையாக காணப்படுது. அது நம்மளுக்கு வந்து இந்திய மதிப்பில் ஆறாயிரத்துக்கு மேலே சரிஞ்சிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரிவில் காணப்படுது. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டாயிரம், ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வாரங்களில் ஐயாயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே இவ்வளோ இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் தொண்ணூத்தொம்பது ரூபாவாக இருக்குது. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை அதை உச்சபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூணாயிரத்தும் போனது இப்போ தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தில் காணப்படுது. அதே விலையில பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வாரங்களுக்கு முன்னாடி வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு லட்சத்து நான்காயிரம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாசான சரிவில் தான் வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபது இதே போன்று இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தோராயிரம் தொட்டிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மேலும் இது வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்தி எழுநூறு ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது இருபதாயிரத்துக்கு மேலே கடந்த ஒன்றரை வாரங்களில் சரிஞ்சு காணப்படுது. இப்போவே நம்ம வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதில் எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் அறுபதாயிரத்தை தொடர மாதிரி இருந்தது. இப்போ ஐம்பத்தி ஆறாயிரம் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சரிவுனே பார்க்கப்படுது. இது மேலும் தொடர்ச்சியாக சரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. அதே வேளை கடந்த ஒன்றரை வாரங்கள் இது பார்க்குறப்ப என்ன இருக்குன்னா இதுவும் நம்மளுக்கு வந்து பதினெட்டாயிரத்து இரநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் நூறு கிராமுக்கு மிக பிரம்மாண்டமான விலை சரிவில் காணப்படுது. அதே போல் இந்த விலை சரிவை மேலும் தூண்டும் விதமாக நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை இருக்குது. உலக சந்தையோட தங்கத்தோட விலையை பற்றி இப்போ வந்து நம்ம ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தோட விலையை பற்றி நம்ம டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்குறப்போ உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இந்திய ரூபாய் மதிப்பில் ஆறாயிரத்தி அறுநூறு என்கிற சரிவில் இந்த வாரத்தில் மட்டும் காணப்படுகிறது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் ஒரு சில நாட்களில் ஏற்றம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது முழுமையாகவும் பார்க்கும் பொழுது கடுமையான சரிவிலேயே காணப்பட்டது. அதே போல் இந்த கடுமையான சரிவை வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நமக்கு சிறப்பாகவே ஒட்டுமொத்தமாக அமைந்துள்ளது.